அனைவருக்கும் வணக்கம். குற்ற வழக்கு ஒன்றில் கைது செய்யப்பட்டுள்ள கைதிக்கு கை கால் முறிவுக்கான சிகிச்சை வழங்க கோரி அவரின் உறவினர்கள் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் காவல்துறையை சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளது. மேலும் இந்த போக்கு நீடித்தால் காவல்துறையினரின் பணிக்கே ஆபத்து வரும் என்றும் எச்சரித்துள்ளது. அப்படி என்ன நடக்கிறது தமிழக காவல்துறையில்? வாருங்கள், இந்த காணொலியில் நாம் பார்ப்போம். காஞ்சிபுரத்தை சார்ந்த ஜாகிர் ஹுசேன் என்பவருக்கு கை கால்களில் முறிவு ஏற்பட்டுள்ளது. அவருக்கு உரிய சிகிச்சை வழங்க வேண்டும் என்று அவரின் தந்தை இப்ராஹிம் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தது. அந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றத்தைச் சேர்ந்த நீதி அரசர்கள் GR Swaminathan மற்றும் லட்சுமி நாராயணன் ஆகியோர் அமர்வு இன்று விசாரித்ததில் எப்படி அவருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டது என்ற கேள்வியை அரசு தரப்பு வழக்கறிஞரிடம் கேட்டார்கள். அதற்கு அரசு தரப்பு வழக்கறிஞர், இது காவல் நிலையத்தில் உள்ள கழிவறையில் வழுக்கி விழுந்ததில் ஏற்பட்ட எலும்பு முறிவு, இதற்கு உரிய சிகிச்சை ஏற்கனவே வழங்கப்பட்டு விட்டது என்று கூறினார். அதை குறுக்கிட்டு கேள்வி எழுப்பிய நீதி அரசர்கள், இந்த காவல் நிலையத்தில் மட்டும், குறிப்பாக தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை காவல் நிலையத்திலும் கைதிகள் மட்டும் எப்படி வழுக்கி விழுகிறார்கள், அந்த கைதிகள் பயன்படுத்துகின்ற அந்த காவல்துறை, அந்த காவல் நிலையத்தில் இருக்கின்ற கைதிகள் பயன்படுத்துகின்ற அந்த கழிப்பறையை காவல்துறை ஆய்வாளர்கள் பயன்படுத்துவதில்லையா? எந்த காவல்துறை ஆய்வாளரும் அங்கு ஏன் வழுக்கி விழுவதில்லை என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். நாம சிந்திச்சு பார்க்கணும். இதே கேள்வியை தான் நாம் பல முறை எழுப்பியிருக்கோம். ஐயா GR Swaminathan அவர்களும் ஐயா லட்சுமி நாராயணன் அவர்களும் எழுப்பிய இந்த கேள்வியை பலதரப்பட்ட மக்கள், சமூக ஆர்வலர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் பலர் எழுப்பியிருக்கிறாங்க. நாம் என்ன கேட்கிறோம், ஒரு காவல்துறை, அந்த காவல்துறை ஒரு கைதியை வந்து கைது பண்ணி, கைதியை தான் கைது பண்ணி விசாரணைக்காக கொண்டு செல்றாங்க. விசாரணை கொண்டு சென்ற பிறகு அவர்கள் நீதிமன்ற காவலில் ஒப்படைக்கும் வரை அவர்கள் மீது எந்த தாக்குதலும் நடத்தக்கூடாது என்பது சட்டம். ஆனால் இந்த காவல்துறை அதிகாரிகள் வழக்கமா ஒன்று காவல்துறையினரை அழைத்து கொண்டு போகும்போது ஐயா செந்தில் பாலாஜி போல ஹார்ட் அட்டாக் வந்து தப்பிச்சா உண்டு, இல்லைன்னா போற வழியிலேயே அவங்க வந்து ஒன்று என்கவுண்டர்னு கொண்டு முடிப்பாங்க, இல்லை அப்படின்ற பட்சத்தில் கொண்டு போய் காவல் நிலையத்தில் வைத்து அவர்களை இல்லீகல் கஸ்டடி, சட்டவிரோதமாக கைது செய்து அவங்கள அங்க சிறைக்குள்ள காவல் நிலையத்தில் இருக்கிற அறையில வச்சு அவங்களை அடிக்கிறது, துன்புறுத்துறது, இது தொடர்ச்சியாக தமிழக காவல்துறையில நடந்துட்டு வருது. எல்லாருக்கும் நடந்திருக்கு, பல பேருக்கு. நான் என்ன கேட்கிறோம், அந்த கழிவறையில வழுக்கி விழுறேன்னா அந்த கழிவறை என்ன டிசைன் பண்ணப்பட்டிருக்கா? இங்க வந்து குற்றவாளிகள் விசாரணைக்கு வர குற்றவாளிகள் மட்டும்தான் இங்க வழுக்கி விழுவார்கள். காவல்துறை ஆய்வாளர் விழமாட்டாரு, அங்க இருக்கிற எஸ்ஐ விழமாட்டாங்க, அங்க இருக்கிற ஏட்டு விழமாட்டாங்க, அங்க இருக்கிற பிசி விழமாட்டாங்க. அப்படி டிசைன் பண்ணியிருக்கா? அப்படியே கொஞ்சம் பின்னோக்கி போனா நம்முடைய நினைவுகளில், நம்முடைய வாழ்நாளில் நாம் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு சாத்தான்குளம் காவல் நிலையத்துடைய நிகழ்வு. தந்தை மகனை காவல் நிலையத்துக்கு அழைத்து கொண்டு சென்று அங்கு அடித்து அவர்களை கொன்ற அந்த வழக்கு, அந்த நிகழ்வு அதிமுகவுடைய ஆட்சி காலத்தில் நடந்துச்சு. அப்படி அதிமுகவின் ஆட்சி காலத்தில் நடந்த அந்த சம்பவத்திற்கு இன்று தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற கருணாநிதி பெற்றெடுத்த தவப்புதல்வன் ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பெரும் பெரும் ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் முன்னெடுத்தார். இது எப்படி நடக்கும், இது அராஜக போக்கு, காவல்துறைக்கு இந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது? இன்று அவருடைய ஆட்சி காலத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் 20 மரணங்கள், காவல்துறை மரணங்கள் ஏற்பட்டிருக்கு. அப்ப இந்த அதிகாரத்தை எவன் கொடுத்தது, யார் கொடுத்தது? நாம ஒரு விடயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த ஆட்சி காலமாக இருந்தாலும், யாருடைய ஆட்சியாக இருந்தாலும், காவல்துறைக்கு ஒரு உயிரை எடுப்பதற்கோ ஒருத்தனுடைய கை கால்களை உடைப்பதற்கோ எந்த அதிகாரமும் இல்லை. எப்படி கைதிக்கும் உயிர் இருக்கோ அதுபோல காவல்துறை அதிகாரிகளுக்கும் உயிர் இருக்கு. உங்களுக்கு அடிச்சா வலிக்கும்னா அந்த கைதிக்கும் வலிக்க தான் செய்யும். மனித உரிமை ஆர்வலர்கள் இதை தொடர்ச்சியாக கண்டித்து வராங்க. எத்தனையோ தன்னார்வலர் தொண்டு நிறுவனங்கள் இதை கண்டிக்குது, சமூக ஆர்வலர்கள் இதை கண்டிக்கிறாங்க. ஆனாலும் இந்த காவல்துறையில் இருக்கின்ற சில அதிகாரிகள் திருந்துவதாக இல்லை. சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதி அரசர்கள் இதற்கு கேள்வி எழுப்பியதோடு நிறுத்தாமல், இந்த நிலை தொடர்ந்தால் காவல்துறையினரின் பணியை இழக்க நேரிடும் என்று எச்சரித்து இருக்கு. காவல்துறை யாருடைய காலை உடைக்குது, யாருடைய கையை உடைக்குது? அப்படியே கொஞ்சம் நம்ம திரும்பி பார்த்தா, எவன் ஒருவன் வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கானோ, எவன் ஏழையோ, எவன் தாழ்த்தப்பட்டவனோ, எவன் பிற்படுத்தப்பட்டவனோ, எவனால் இந்த விடயத்தை எதிர்த்து குரல் கொடுக்க முடியாதோ அவங்கால தான் உடைச்சிருக்கு. ஐயா செந்தில் பாலாஜி கூட இத்தனை நாள் சிறையில் இருந்தாரு, அவர் கால்கை உடைஞ்சிருக்கா? ஆர் ராசா சிறையில் இருந்தாரு, அவர் கால்கை உடைஞ்சிருக்கா? அப்ப யாரின் மீது இந்த அடக்குமுறைகளும் இந்த ஒடுக்குமுறைகளும் ஏவப்படுகிறது என்பதை நம்ம சரியா பார்க்கணும். எவன் ஒருவனால் திரும்பி பேச முடியாதோ, எவன் ஒருவனால் இவர்களின் அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் எதிர்த்து போராட முடியாதோ அவன் கைகால தான் உடைச்சிருக்காங்க. அப்ப இந்த அதிகாரம் எத்தனை நாளைக்கு?
எத்தனை நாளைக்கு இந்த காவல்துறையில எப்படி இந்த கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு தெரியுமா? காவல்துறையினர் நீங்க வந்து ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறையா இருக்கலாம், நீங்க வந்து தமிழகத்தில் வந்து இந்தியாவிலேயே தலை சிறந்த காவல்துறையா கூட இருக்கலாம். ஆனால் ஒருத்தர் ரெண்டு பேர் செய்கின்ற அந்த தவறுக்கு ஐயா வருண்குமார் போல, பல்வீர் சிங் போல இந்த மாதிரியான நபர்கள் செய்கின்ற இந்த தவறு ஒட்டுமொத்த காவல்துறையையும் களங்கம் விளைவிக்கும் நிலையில கொண்டு போய் தள்ளி இருக்கு. யாருக்கு எதிராக இந்த கேள்வி உயர்நீதிமன்றத்தின் நீதியரசர்கள் எழுப்பியிருக்கிறார்கள், யாரை எச்சரித்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். தமிழகத்தில் மக்களுக்கு சேவையாற்றுகின்ற, மக்களோடு மக்களாக இருந்து மக்களுக்கு பாதுகாப்பு வழங்குகின்ற காவல்துறை அதிகாரிகளும் தமிழகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதே நேரத்தில் பல்வீர் சிங் போல, வருண்குமார் போன்ற அதிகாரிகளும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக தான் இந்த கேள்வியும் அவர்களை எச்சரித்தும் தான் இந்த விடயமும் வந்திருக்கு என்பதை நாம் உணரணும். நீதிமன்றத்தின் நீதி அரசர்கள் காவல்துறையினரை எச்சரித்து உள்ள விடயத்திலிருந்து மக்களாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, காவல்துறை அதிகாரிகள் நமக்கு எதிராக நம் மீது அடக்குமுறையையும் ஒடுக்குமுறையிலும் ஏவினால் சட்டத்தை வைத்து அவர்களின் சட்டையை கழட்டலாம் என்பதை சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதி அரசர்கள் கூறியுள்ளார்கள். இனிமேலாவது திருந்துமா தமிழக காவல்துறை? இனிமேலாவது அரக்க குணம் கொண்ட காவல்துறையின் சில காவல்துறை அதிகாரிகள் தன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்வார்களா? காத்திருந்து பார்ப்போம். அடுத்த காணொலியில் நாம் சந்திப்போம்.